தள்ளு தள்ளு. ஆ.
VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நாங்கள் சென்னை மாநகராட்சிக்கு ஒரு நாலாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறோம். நாலாயிரம் கோடி ரூபாய் பேக்கேஜு நாங்க இந்த சென்னை மாநகராட்சிக்கு ஒதுக்கிக்குது. அது சீக்கிரம் எல்லாம் சரி பண்ணி ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாம நாங்க மழை மழைன்னு ஆக்கிடுவோம். அந்த ரோட்டுல நீங்க சோறு போட்டு அங்கேயே உட்காந்து குடும்பத்தோட சாப்பிடலாம். நாங்க மழைநீர் பணிகள் வடிகால் பணிகளை முற்றிலும் நிறைவடைந்து விட்டது. கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் பணிகள் நிறைவேற்றி விட்டோம். எண்பது சதவீதம் பணிகள் முடிவடைந்து விட்டது. தொண்ணூறு சதவிகிதம் மழைநீர் வடிகால் பணிகள் முடிவடைந்து விட்டது. தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பணிகள் முடிவடைஞ்சிருச்சுப்பா. சென்னையில ஒரு சொட்டு தண்ணி தேங்காதுப்பா இப்படின்னு சொல்லிட்டு மேயர் பிரியாவிலிருந்து, உதயநிதி ஸ்டாலினிலிருந்து, மு க ஸ்டாலினிலிருந்து, அமைச்சர் சேகர் பாபுல இருந்து, கே என் நேருவில இருந்து, ஏன் நம்ம கிட்னி திருடன் இருக்கிறார்ல மாசு, அந்த மா சுப்பிரமணியம் வரைக்கும் இதையே கதையா ஓட்டிக்கிட்டு இருந்தானுங்க இந்த நாலு வருஷமா. அப்ப அந்த நாலாயிரம் கோடி எங்கடா நக்கிக்கிட்டு போனுச்சுனாக்க அதற்கு ஆதாரம் இல்லை. நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு என்னடா பணிகள் செஞ்சனாக்க அந்த பணிகளுக்கு எந்த இடத்துல இந்த பணிகள் செஞ்சேன்னு காட்டுறதுக்கு ஒரு சிறு துரும்பு கூட கிடையாது. சென்னை முழுவதும் கடந்த இரண்டு நாட்களில் பெய்த மழையில், அதாவது வெறும் நாலே நாலு சென்டிமீட்டர் பெய்த மழைக்கே சென்னை நாறிடுச்சு. எல்லா ஊர்களிலும் எல்லா ஏரியாக்களிலும் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. பெரிய பெரிய சாலைகள் எல்லாம் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. அந்த காணொலிகள் வீடியோக்களை எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. எங்க பார்த்தாலும் அந்த கழிவுநீர் கால்வாய் பணிகள் தொடர்வதற்கு தோண்டி போட்டு வச்சிருக்காங்க. ஆனா பணியை முடிக்கல. ஒரு பணியை நான் முழுமையா முடிச்சிட்டேன்பா அப்படின்னு ஒரு பணிகளை சொல்லு பாப்போம். அந்த நாலாயிரம் கோடி எங்க போச்சு? அப்ப அந்த நாலாயிரம் கோடிக்கு நீ என்ன பணி செஞ்ச, எங்க போச்சுன்னு நாங்க சொல்லட்டுமா? அந்த நாலாயிரம் கோடிக்கு நாற்பது பேர் பங்கு. எப்படி நாலாயிரம் கோடியும் நாற்பது பேர் பங்கும்? மு க ஸ்டாலின் குடும்பத்துக்கு ஒரு பங்கு போயிடணும் சென்னை மாநகராட்சியில இருந்து. உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு தனியா ஒரு பங்கு போயிடணும். அமைச்சர் சேகர் பாபு இருக்காருல்ல, அவர் தான் பேட்டர் அப்படி, சென்னையினுடைய பேட்டர் அப்படி அமைச்சர் சேகர் பாபு, அவருக்கு ஒரு பங்கு போயிடணும். அது மட்டும் இல்லாமல் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஏவா வேலுவுக்கு ஒரு பங்கு போயிடணும். அப்புறம் கே என் நேரு இருக்கிறார்ல, அந்த பெருநகரங்கள் நகராட்சி உள்ளாட்சிகள் துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கே என் நேருவுக்கு ஒரு பங்கு போயிடணும். இதெல்லாம் போக அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய கட்சிக்காரன், மாவட்ட செயலாளர், லோக்கல் எம்எல்ஏ, ஒன்றிய கவுன்சிலரு, அப்புறம் ஒன்றிய பிரதிநிதிகள், வார்டு மெம்பர் வரைக்கும் எல்லாரும் இந்த பங்கை நாற்பதா போட்டா பத்து பைசா பேருமையா? அப்ப இந்த நாலாயிரம் கோடி பங்கை எவன் தின்னான்னு இப்ப தெரியுதா? அதிமுக ஆட்சியில கொள்ளையே அடிக்க மாட்டாங்க அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேங்க.
இருக்கும். ஆனா வேலையை கரெக்டா முடிச்சிருவாங்க. அவங்க பணத்தை அடிச்சாலும் வேலையை முடிச்சிருவாங்க. ஆனா இவங்க பணத்தை மட்டும்தான் அடிச்சிருக்கிறாங்க, வேலை அத்தனையும் பெண்டிங்கா இருக்குது. இதே சென்னையில கண்ணகி நகர்ல ஒரு பெண் வண்டியில போயிட்டு அந்த கரண்ட் கம்பத்தை மிதிச்சு அந்த கரண்ட் ஒயரை மிதிச்சு இறந்தாங்களா இல்லையா? இன்னொரு பெண்ணு வண்டியை ஓட்டிட்டு போய் அந்த மழைநீர் வடிகால் பணிக்காக தோண்டி வைக்கப்பட்ட அந்த பள்ளத்துல உள்ள விழுந்து உள்ள இருக்கிற கம்பிலாம் குத்தி விடிய விடிய உயிருக்கு போராடி இறந்தாங்களா இல்லையா? அந்த சம்பவம் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குதா இல்லையா சென்னையில? அப்ப இதற்கெல்லாம் யாரு பொறுப்பு? அந்த இறந்து போன உயிர்களுக்கு யாரு பொறுப்பு? ஆனா வெக்கமே இல்லாம பணிகளை நாங்க தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முடிச்சுட்டோங்க, ஒரு சொட்டு தண்ணி தேங்காதுன்னு அந்த மா சுப்பிரமணியம் எல்லாம் வெக்கமே இல்லாம வாய் விட்டு சொன்னார்ல. இன்னைக்கு அந்த மனுஷன்லாம் எங்க? ஆஹ் கிண்டியில பாத்தீங்கன்னாக்கா கிண்டியில வந்து அந்த காந்தி மண்டபத்துக்கு எதிரில் இருக்கிற ரோடு எல்லாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அப்படியே வெள்ளம் மாறா ஓடி இருக்குது மழைநீர். அங்க போக்குவரத்து நெரிசல் அவ்வளவு நெரிசல் ஏற்பட்டு இருக்குது அந்த மழை வெள்ளத்தால. நம்ம வேளச்சேரி பள்ளிக்கரணை ரோடு இருக்குல்ல, அந்த பள்ளிக்கரணை வேளச்சேரி ரோடுல யாருக்காவது குழந்தை பிறக்கலன்னு வச்சுங்களேன், குழந்தை பிறக்கிறதுல வந்து ரொம்ப சிரமமா இருக்குது, கர்ப்பிணி பெண்களுக்கு குழந்தை பிறக்கலனாக்க அந்த ரோட்டுல ஒரு பத்து நட ஆட்டோவில் இப்படி நடந்தீங்கன்னு கொண்டு போய் கொண்டு வந்தாங்கன்னு வச்சுங்களேன், புள்ள பிறந்துரும். அந்த மாதிரி ரோட்டை வச்சிருக்கானுங்க. புள்ளத்தாச்சி மாதிரி மேடும் பள்ளமும் மேடும் பள்ளமுமாக அந்த ரோடு இருக்குது. அந்த ரோட்ல என்னைக்காவது முதல்வர் போய் பார்த்திருக்கிறாரா? மு க ஸ்டாலின் போய் பார்த்துருக்காங்களா? அல்லது அந்த மேக்கப் ராணி, அந்த தொகுதியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய மேக்கப் ராணி நம்ம தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் என்னைக்காவது அந்த ரோட்ல போய் பார்த்திருப்பாரா? பல வருடங்களாக அவர்கிட்ட இந்த குற்றச்சாட்டை நாங்க முன் வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப சென்னையில எந்த ஒரு பணிகளுமே நடவடிக்கை இல்லை. ஆனா ரெண்டு நாளா இந்த திமுக கொத்தடிமைகள் இணையத்துல அவ்வளவு அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தூங்கி நைட்டு ஃபுல்லா போதையை போட்டு தூங்கிட்டு இருந்த துணை முதலமைச்சரை காலையில எழுப்பி, யோ நீ இன்ஸ்டாகிராம்ல விளையாடின விளையாட்டுல உன்னை போட்டு பொழக்கிறாங்கய்யா, அதை நீ தான் சரி பண்ணணும்னு அப்படி எழுப்பி அனுப்பி விட்டதுல பல்லு மூஞ்சி கூட கழுவாம அதே துணியோட காலையில எல்லா இடத்துக்கும் போயிட்டு அங்க அங்கேயும் போயிட்டு எல்லா இடத்துலயும் ஒரு ஒரு நின்னு போட்டோ எடுத்துக்கிட்டு அந்த போட்டோவை எக்ஸ் வலைதளங்கள், அவருடைய சமூக வலைதளங்கள் எல்லாத்துலயும் போடுறாங்க. இங்க பாத்தீங்களா உதயநிதி ஸ்டாலின் எப்படி எல்லாம் உழைக்கிறாரு? ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, என்னங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்களோனே, மக்கள் அதுக்காக தானே என்ன தேர்ந்தெடுத்திருக்காங்க, இவ்வளவு நாள் என்ன புடிங்கிட்டு இருந்த, இவ்வளவு நாள் எங்க போயிருந்த, அப்ப இந்த மக்கள் உனக்கு கண்ணுக்கு தெரியலையா? இந்த நாலாயிரம் கோடி ரூபாய் ஆட்டையை போட்டீங்களே, மழைநீர் வடிகால் பணிகள் எதுவுமே செய்யாம ஆட்டையை போட்டீங்கல்ல, அப்பெல்லாம் உங்களுக்கு மக்கள் கண்ணுக்கு தெரியலையா? இந்த குறைபாடுகள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? உங்களுக்கு ஒரு சர்ச்சை, உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே இன்னைக்கு நீங்க மக்கள் மத்தியில வந்து வேஷம் போடுறீங்க. இந்த டிராமாவெல்லாம் பார்த்து பார்த்து எங்களுக்கு சலிச்சு போச்சுங்க, சலிச்சு போச்சு. நீங்க போடுற நாடகம் அத்தனையுமே மக்கள் புரிஞ்சுட்டாங்க. ஐயோ இதெல்லாம் ஷூட்டிங் கேஸு, மக்களுக்காக போராடக்கூடிய ஆட்கள் இவர்கள் கிடையாது, முழுக்க முழுக்க டிராமா போட்டுக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ இவ்வளவு நாள் நீ பதிவே போடாதவன் நேத்து ஒரே நாள்ல மட்டும் பதினோரு பதிவு போட்டிருக்கிறனாக்க அப்ப எங்களெல்லாம் பைத்தியக்காரன் நினைச்சுக்கிட்டு இருக்க நீ. ஆஹ் இந்த பக்கம் போனாக்க பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கிறது, அந்த பக்கம் கேளம்பாக்கத்துல போயிட்டு அந்த தண்ணீர் இருக்குல்ல, பக்கிங்காம் கால்வாய்கள் இருக்குல்ல, அது பக்கத்துல போய் ஒரு போட்டோ எடுத்துக்கிறது. எங்கேயாவது பால பணிகள் நடந்துருந்தா அங்க போய் ஒரு போட்டோ எடுத்துக்கிறது. சார் இதோ அங்க மக்கள் ஒரு நாலு பேர்கிட்ட ஒரு நாலு பேர்கிட்ட சிரிச்சு பேசுங்க சார், கொஞ்சம் சோகமா முகத்தை வச்சுக்கிட்டு பேசுங்க சார் அப்படின்னாக்க அங்க போய் ஒரு ரெண்டு பேர்கிட்ட சோகமா வச்சுக்கிட்டு ரெண்டு பேர்கிட்ட சிரிச்சு பேசுறது, அது ஒரு நாலு போட்டோ போட்டோ எடுத்துக்கிட்டு முழுக்க முழுக்க இணையதளத்துல போடுறது. அதுக்கு இந்த ஓவரா குலைக்கக்கூடிய கொத்தடிமை கூட்டம் இருக்குல்ல, போடுற இருநூறு ரூபாய்க்கு மேல குலைக்கக்கூடிய அந்த கொத்தடிமை கூட்டம் ஆஹா ஓஹோன்னு புகழறானுங்க. அவினே ஒரு ஷூட்டிங் பைத்தியம், அந்த ஷூட்டிங் பைத்தியம் போட்டோவெல்லாம் இவனுங்க பகிர்ந்துகிட்டு, அதான் அந்த பணம் வாங்கிட்டு கொலை பயல்கள் இருக்கிறாங்கல்ல இணையதளத்துல, அவங்க இவனுங்க ஓவரா கூவுறானுங்க. பாத்தீங்களா எங்க உதயநிதி ஸ்டாலினை, எங்களுடைய திராவிட நாயகரை பாத்தீங்களா, இரவு பகல் பார்க்காம உழைக்கிறாரு, மழை வெள்ளம் பார்க்காம உழைக்கிறாரு, வெயில்லையும் உழைக்கிறாரு. ஆமாண்டா, இன்ஸ்டாகிராம்லயும் அவரு உழைச்சதான் ரெண்டு நாளா நாங்க பாத்துக்கிட்டு இருந்தோம்டா, அப்பெல்லாம் எங்கடா போனீங்க நீங்க? ஏன்னா அதை பத்தி எல்லாம் எவனுமே வாய் திறக்கல. விஜய் அவர்கள் த்ரிஷா கூட பிளைட்ல ஒரு கல்யாணத்துக்கு போனதை ஒரு சர்ச்சையாக்குனீங்களே, மா மாசம் மாசம் எதுக்குடா உங்க உதயநிதி துபாய்க்கு போறாருன்னு எவனாவது ஒருத்தவன் கேட்டானா? எதுக்குடா இன்ஸ்டாகிராம்ல ஆபாச புகைப்படங்கள்லாம் அவர் பகிர்றான்னு எவனாவது கேட்டானா? எவனும் வாயை திறக்கல. ஆனா இன்னைக்கு ஒரு பத்து புகைப்படம் போட்டோன்னே இந்த நாய்கள்லாம் குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. பாத்தீங்களா எங்க உதயநிதிய, எங்க சின்னவரை பாத்தீங்களா, எப்படி எல்லாம் உழைக்கிறாரு, இந்த மக்களுக்காக ஓடா உழைக்கிறாரு. பத்து பைசாக்கு அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. நீ சென்னையில சுத்தி வர்றதுல சென்னையில எத்தனை ஆயிரம் கோடிகள் இழப்பு ஏற்பட்டது? ஒரு புள்ளி விவர கணக்கு சொல்லு பார்ப்போம். மழை பெஞ்சா நாலு நாள் இருக்க இடம் இல்லாம அவன் ஹோட்டல்ல தங்குவான், அல்லது மேல் வீட்டுல தங்குவான், கீழே இருக்கிற ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் தூக்கி எட்ட வச்சிருவான். வீட்டை கிளீன் பண்ற செலவு மட்டும்தான். பத்து பைசா பாதிப்பு சென்னையில இருக்கா? தண்ணி தேங்கி நிற்க அவன் வேலைக்கு போக முடியாது, நிம்மதியா ஒரு ரெண்டு நாள் தூங்க முடியாது, அவ்வளவுதான். ஆனால் உண்மையான பாதிப்பு எங்க மழையால? டெல்டா மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட இருபது லட்சம் டன் நெல் இன்னைக்கு தேங்கி கிடக்குது டெல்டா மாவட்டத்துல. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்ல, இருபது லட்சம் டன் நெல்லு டெல்டா மாவட்டங்கள் இன்றைக்கு தேங்கி கிடக்கு. தமிழ்நாடு முழுக்க தேங்கி கிடக்கிறது அந்த நெல்லு. அந்த நெல்லை கொள்முதல் பண்றதுக்கு இந்த தமிழ்நாடு அரசுக்கு வக்கு இருந்துச்சா? இந்த ஸ்டாலினுக்கு துப்பு இருந்துச்சா? இன்றைக்கு விவசாயிகள் அங்க கதறிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு அந்த விவசாயிகளோடு தோளோடு தோள் நின்று அவர்களுடைய குறைகளை கேட்டு பொதுமக்கள் மத்தியில எடுத்து வைத்துக் கொண்டிருப்பவர் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான். உங்களுக்கு மழை நாள்னா சென்னை மட்டும் தான் உங்க கண்ணுக்கு தெரியும், மற்ற மாவட்டங்கள்லாம் உங்க கண்ணுக்கே தெரியாது. சென்னையில பத்து இடத்துல போட்டோ எடுத்து போட்டு முடிச்சாக்க இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஊப்பிகள் புலங்காகிதம் அடைவார்கள். ஆஹ் எங்க சின்னவர் பாருங்க அப்படி வேலை செய்யறாரு, இப்படி வேலை செய்யறாரு அப்படின்னு இவனுங்க புலங்காகிதம் அடைந்து கொள்வாங்க தவிர மக்களுக்கு பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா டெல்டா மாவட்டங்கள்ல அதிமுக தோல்வியை சந்தித்தது. நீங்கள் பெரும் வெற்றியை அடைஞ்சீங்க. நாங்க டெல்டாக்காரன், நானும் டெல்டாக்காரன் பெருமையா சொல்லிக்கிட்டீங்க. ஆனால் இந்த அன்னைக்கு இந்த டெல்டா மக்களுக்கு இன்றைக்கு அந்த டெல்டா மக்கள் துயரத்துல இருக்கும்போது யாரை அந்த மக்கள் தோற்கடித்தார்களோ அவர் இன்றைக்கு களத்துல இறங்கி அவர்களுடைய குறைகளை கேட்டுக்கிட்டு இருக்காரு. டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் வாயில வடை சுட்டா பத்தாது ஸ்டாலின் சார். அந்த மக்கள் பாதிப்புல இருக்கிறாங்க, அவர்களுக்கு உரிய நிவாரணத்தை கொடுங்க. எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு, நிவாரணம் கூடியா, சீக்கிரம் நெல்லை கொள்முதல் பண்ணியா, இதுதான் முக்கிய பிரச்சனை. நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பு, எடப்பாடி பழனிசாமியுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு நீங்க பாத்திருப்பீங்களா என்னன்னு தெரியல. அந்த ஊடகத்தினர் வந்து மாத்தி மாத்தி கோலி கேள்வி கேட்கறாங்க, திசை திருப்பும் விதமாலாம் கேள்வி கேட்கறாங்க. நீங்க விஜய் கூட கூட்டணின்றீங்களே அப்படின்னு இவங்க மாத்தி மாத்தி கேள்வி கேட்கும் போதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி என்ன தெரியுமா சொன்னாரு, தம்பி பிரச்சனை நான் எதை பத்தி பேச வந்திருக்கேன்? முதல்ல இது விவசாயிகளுடைய பிரச்சனை. விவசாயிகளுடைய நெல்லை உடனடியாக கொள்முதல் பண்ணணும். இந்த பிரச்சனையை முதல்ல பேசியா, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசாதையான்னு அந்த இடத்துல அந்த பத்திரிகையாளர் கண்டிக்கிறார். எத்தனை பேர் பாத்தீங்க அந்த பிரஸ் மீட்டை? இதுதான் ஒரு பொறுப்புள்ள தலைவனுக்கு அழகு. அப்ப உண்மையான பிரச்சனை எங்க? சேலத்துல இருந்து இருநூறு கிலோமீட்டர் பயணப்பட்டு அந்த டெல்டா மாவட்டங்களை ஃபுல்லா சுத்தி வந்து இன்றைக்கு அந்த விவசாயிகளுடைய பிரச்சனையை அவர் எடுத்து வைக்கிறனா, இந்த மு க ஸ்டாலின் குரூப் சென்னையில மட்டும்தான் பாதிப்பு, சென்னை தான் ஒட்டுமொத்த தமிழ்நாடு என்ற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்கும். அந்த பிம்பத்தை உடைச்சது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்போ நாலாயிரம் கோடி ஆட்டையை போட்டு தின்னுட்டு, மக்களுடைய வரி பணத்தை தின்னுட்டு ஒரு வேலையை கூட முழுசா முடிக்காம சென்னை இந்த நாலு சென்டிமீட்டர் மழைக்கே இந்த சென்னை அப்படியே நாரி போய் கிடக்கு. இன்னும் பலமான ஒரு புயல் மழை வந்தா இவனுங்கெல்லாம் எங்க போனே தெரியல. சென்னை பேரழிவை சந்திக்கும் இந்த வருஷம். நீங்க நல்லா நோட் பண்ணீங்க, நான் சொல்றேன் எழுதி வச்சீங்க நீங்க. இந்த வருஷம் புயல் மழை டிசம்பர்ல வந்துச்சுனாக்க சென்னை பேரழிவை சந்திக்கும், பல உயிரிழப்புகளை சந்திக்கும், சென்னையினுடைய ஒட்டுமொத்த வாழ்வாதாரமே முடங்கி போகும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னா இவனுங்க எந்த விதமான பணிகளையும் முழுசா நடத்தி முடிக்கல, எல்லாம் அறகுறையா இருக்கு, எல்லாத்துலயும் கமிஷனு. நாலாயிரம் கோடிய நாற்பது பங்கா பிரிச்சா எவ்வளவுயா மக்களுக்கு போகும், எவ்வளவுயா இந்த பணிகளை செய்ய முடியும்? அந்த வேலை தான் இன்னைக்கு சென்னை மாநகராட்சியில் நடந்திருக்கு. பத்தாவதுக்கு சென்னை மாநகராட்சியினுடைய பங்கை வேற வித்து செபியில அனுமதி வாங்கி சென்னை மாநகராட்சி பங்குகளை வெளியிட்டு கடன் வாங்குது சென்னை மாநகராட்சி. தமிழ்நாடு அரசு மட்டும் கடன்ல கிடையாது, சென்னை மாநகராட்சியே கடன்ல இருக்கு. அப்போ ஒரு மேக்கப் ராணிய ஒரு பொம்மையை தூக்கிட்டு வந்து வச்சு மேயரா உட்கார வச்சு அத்தனை பேரும் கொள்ளடிக்கிறான். குறிப்பா சேகர் பாபு பேட்டை ரவுடி அவரு கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் இந்த சென்னை மக்கள் என்னன்னாக்க திமுக தான் ஓட்டு போடுவான். ஏன்னா அவனுக்கு தேவை இருநூறு ரூபா, சோறு கண்ட இடமே சோறுக்கும் அப்படின்னு சென்னையில இருக்கும் முடிவு பண்ணிட்டான். அவன் போடுற பிச்சை காசை உங்களை ஒரு நாயா கூட மதிக்காம அவன் பிச்சை போடுறத போல ஒரு இருநூறு ரூபா போடுறான். அதை தூக்கிட்டு திரும்ப திரும்ப நீ திமுகவுக்கே குத்திக்கிட்டு இருக்கிறனாக்க, நீ எல்லாம் செத்தனாக்க நாங்களாம் கவலையே பட மாட்டோம், நீ செத்தே போ. ஆஹ் அவனுங்க இவ்வளவு சுரண்டானுங்கன்னு தெரிஞ்சு கூட நீங்க அவனுக்கே வாக்களிச்சு மீண்டும் அந்த இடத்துல உட்கார வைக்கிறீங்கன்னா நீங்களாம் வாழறதுக்கே லாய்க்கு இல்ல. சென்னை நாசமா போகட்டும், எங்களுக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு நாங்க சொல்லுவோம். அப்போ இவ்வளவு கொள்ளடிக்கிறானே சென்னையில இருக்க எவனா கேள்வி கேட்டான் ஐயா? ஒரு பத்து இடத்துல சென்னையில நீங்க தோக்க வச்சீங்க அப்படின்னாக்க திரும்ப இந்த திருட்டுத்தனத்தை அவன் பண்ணுவானா? நீங்க மீண்டும் மீண்டும் ஜெயிக்க வைக்கிறதெல்லாம் நம்ம என்ன பண்ணாலும் காரி துப்புனாலும் செருப்பு கழட்டி அடிச்சாலும் இவன் நமக்கு தாண்டா ஓட்டு போடுவான்ற தைரியம் இந்த ஸ்டாலின் கும்பலுக்கு வருதுன்னா அதுக்கு காரணம் நீங்க தான். அதனாலதான் சென்னை முழுக்க இன்றைக்கு நாரி கொண்டிருக்கிறது. விரைவில் டிசம்பர்ல ஒரு புயல் மழை வரப்போகுது. அன்னைக்கு தெரியும் சென்னையினுடைய கதை. ஓட்டு போட்டீங்கல்ல, ஓட்டு போட்டு ஆட்சிக்கு வர வச்சீங்கல்ல, மேனா மினிக்கிகளை எல்லாம் பதவி கொடுத்து அழகு பார்த்தீங்கல்ல, அதற்கான விலையை நீங்கள் கொடுக்கத்தான் போகிறீர்கள். நன்றி.